வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த தொழில் ஸ்தானம், அதில் வந்து 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் மட்டும் தனித்திருந்தால் என்ன மாதிரியான தொழில், அதே வந்து சந்திரனுடன் மற்ற கிரகங்கள் தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் என்ன மாதிரியான தொழில் செய்யலாம், தொழில் அமையும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உதாரணத்துக்கு இப்போ துலா லக்னம் அப்படின்னா, லக்னம் உங்கள் ஜாதகம் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் லக்னம் தான் எப்போவுமே முதல் பாவம். ஸோ கடிகார சுற்றில் அப்படியே எண்ணி வர 1 2 3ன்னு 10ஆம் பாவம். இப்போ துலா லக்னத்துக்கு 10ஆம் பாவம் கடக ராசி வரும். அது வந்து சந்திரனுடைய வீடு. ஸோ இங்கேயே சந்திரன் இங்கேயே அவருடைய வீட்டில் இருந்தால் ஆட்சி பலம், ஹவுஸ் ஓனர் அந்த அவருடைய வீட்டிலேயே இருந்தால் என்ன பலன் இருக்குமோ எல்லா ஃபுல் ரைட்ஸ் அவருக்கு இருக்கு இல்லைங்களா. அதனால் சந்திரன் இங்கு நன்கு வேலை செய்வார். 10இல் சந்திரன் துலா லக்னக்காரர்களுக்கு. அப்போ இதே மாதிரி வேறு லக்னங்களுக்கும் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இதே இப்படி எண்ணி வந்தீங்கன்னா 10இல் சந்திரன் இருந்ததுன்னா என்ன மாதிரியான தொழில். பொதுவாக வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகத்துவங்கள் இருக்குங்க. இது கார தத்துவம்னு சொல்லுவாங்க சில பேர். ஆனால் ஆக்சுவலாக காரகத்துவம் அப்படின்னு தான் வரும். நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா வரும் நெட்டில், கூகுளில் எல்லாமே இன்றைக்கி ஈஸியாக நெட்டில் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் 10th house Moon in 10th house அப்படின்னு ஆங்கிலத்தில் அடிச்சிங்கனாவே உங்களுக்கு எல்லா பலன்களும் வந்துடும். ஆனாலும் ஜோதிடரிடம் ஏன் கேட்கணும், நம்ம தான் பார்த்துட்டுமே இதில் பலன் இருக்கே அப்படின்னா, மற்ற கிரகங்களுடைய பார்வைகள், சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ உதாரணத்துக்கு கடக ராசியில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயிலிய நட்சத்திரம் இருக்கும். அதாவது குருவுடைய நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம், அதே புதனுடைய நட்சத்திரம் இருக்கும். இப்போ அதுக்கு ஒரு பலன் இருக்கும். இப்போ ஒவ்வொரு ராசியில் சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்காருன்னா அந்தந்த ராசியில் இருக்கிற நட்சத்திர அதிபதியை பொறுத்தும் அந்த தசாபுத்திகளை பொறுத்தும் பலன்கள் வரும். ஸோ இதுதான் அமைப்பு. இப்போது 10இல் சந்திரன் இருக்குது, சந்திர தசை ஒருவருக்கு வருது வாலிப வயது காலத்தில் ஒரு 20 to 60 வயதுக்குள் ஒரு சந்திர தசை 10 ஆண்டு காலம் நடக்குது அப்படின்னா அந்த சந்திரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல உங்களுக்கு அந்த டைமில் வந்து நல்ல லாபங்கள் வரும். ஸோ இப்போ வந்து சந்திரன் அப்படின்னாவே நம்மளுக்கு தெரியும் சந்திரனுடைய குணாதிசயங்கள் என்ன. ஸ்பீடாக மூவிங் பிளானட் இருக்கிறதுலே சீக்கிரம் சஞ்சரிக்கக்கூடிய 2.25 நாளைக்கு ஒரு நாள் சந்திரன் மாறிக்கொண்டே இருப்பார். அப்போது இந்த சந்திரன் வந்து சீக்கிரம் ட்ராவல், டூரிசம் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம். அதே வந்து சில பேர் வந்து ட்ராவல்ஸ் நடத்துவாங்க, வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்கிற இருசக்கர வாகனம். இன்றைக்கி இருசக்கர வாகன டாக்ஸி எல்லாமே வந்துடுச்சு இந்த சிட்டிஸ்லாம். அப்போது ட்ராவல்ஸ் வைக்கிறது, பஸ்ஸு, கோச்சு இந்த மாதிரியான வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்வாங்க சில பேர். கேபு இதெல்லாமே இதில் வரக்கூடியது, டாக்ஸி, பஸ். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சந்திரன் வந்து பால், டைரி, தினசரி ஷெல் லைஃப் கம்மியாக இருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது சீக்கிரம் அழுகக்கூடிய பொருட்களான பால், வெண்ணெய், நெய் அதெல்லாமே பதப்படுத்திடுறாங்க. இருந்தாலும் வந்து சுத்தமாக செய்யக்கூடிய பொருட்கள் வந்து ஸோ பால் உற்பத்தியாளர்கள், இந்த கேட்டில் வச்சுருக்கிறவங்க, ஆடு மாடு வளர்ப்பவர்கள், விவசாயம் சார்ந்த தொழில்கள் எல்லாமே வந்து இந்த சந்திரனுக்கு சம்மந்தமுடையது. ஸோ பொதுவாக வந்து அந்த காலத்தில் இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வரக்கு முன்னாடி எல்லாருமே விவசாயம் அக்ரி சார்ந்ததாக தான் இருந்திருப்பாங்க. உலக நாடுகள் எல்லா பக்கமுமே அதுதான். நீங்கள் எந்த ஊர் எந்த நாட்டுக்கு போனாலும், நான் ஒரு கிட்டத்தட்ட 3 நாடுகளில் நிறையா நாட்கள் தங்கியிருந்திருக்கேன், பல வருடங்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த உலகத்தில் எந்த கிராமத்துக்கு போனாலும் கிராமம் கிராமம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அவர்கள் பாட்டுக்கு அவர்கள் உண்டு, விவசாயம் உண்டுன்ட்டு இருப்பாங்க. ஒரே மாதிரி தான் இருப்பாங்க மக்கள். ஸோ விவசாயம் தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். சந்திரன் 10ல் இருக்குது, விவசாய பூமி இருந்து உங்களுக்கு நிலபுலன்கள் இருந்தால், இல்லாத பட்சத்தில் நீங்கள் வேறு வகையான வேலைகளை தேர்ந்தெடுக்கலாம். இல்லை வாங்கியும் கூட நீங்கள் சில பேர் வந்து ஐடி கம்பெனியில் 10 வருடம் இருந்து விட்டு, இல்லை 15-20 வருடம் வேலை செஞ்சுட்டு விவசாயம் செய்யணும், விவசாய பூமி வாங்கி செட்டில் ஆனவங்க நிறைய பேர் நாமளே இன்றைக்கி இந்த டிவி டாக் ஷோலில் கேட்டு பார்க்குறோம், யூடியூப்பில் நிறையா போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆர்கானிக் விவசாயம், இல்லை பொதுவாக இன் ஜென்ரல் விவசாயம். ஸோ இது தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. அதாவது அனிமல் ஹஸ்பண்ட்ரி, ஆடு மாடு கோழி வளர்ப்பு, விவசாயம் சார்ந்த பொருட்கள், பால் டைரி மார்க்கெட் எல்லாமே வந்து இதில் வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த சின்ன சிற்றுண்டி கடையிலிருந்து டீ ஷாப்லேருந்து bakery, hotel, mess, hotel, restaurant, so resort எல்லாமே சந்திரனுடைய ஆளுமைக்குள் தான் வரும். ஸோ இது எல்லாமே 10ல் சந்திரன் இருக்குன்னா இது எல்லாமே ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் இந்த சின்ன கடையும் கூட வைக்கலாம். இல்லை பெரிய லெவலில் பணம் வசதி படைத்தவர்கள் பெரிய லெவலில் இந்த செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இன்றைக்கி ஒரு பிராண்டு நேம் போட்டுட்டு ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்களா? ஒரு ஊருக்குள்ளே, ஒரு டவுனுக்குள்ளே, இல்லை ஒரு சிட்டிக்குள்ளே, இல்லை ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே வந்து அவங்களுடைய பிராண்டு பெரிய போர்டு வச்சு ஒரே மாதிரி டீ ஷாப்ஸோ பேக்கரியோ அந்த மாதிரியும் கூட பண்ணலாம். அது உங்களுடைய ஃபைனான்ஷியல் பொசிஷனை பொறுத்து நீங்கள் இந்த மாதிரியும் ஆரம்பிக்கலாம். எப்போ ஆரம்பிக்கணும் இதுதாங்க முக்கியம். கேது தசை நடக்கும்போது, விரையாதிபதி தசை நடக்கும்போதெல்லாம் ஆரம்பிக்கக்கூடாது. இப்போ 10ஆம் பாவம் இந்த லக்னத்துக்கு 10 குடையன் 10லேயே இருக்கிறாரு. யார்? துலா லக்னத்துக்கு. இதே வேறு லக்னமாக இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போது கன்னி லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னா 10ஆம் வீடுங்கிறது மிதுனமாக வரும். மிதுனத்துக்கு யார் அதிபதி? நம்மளுக்கு தெரியும், மிதுனத்துக்கு புதன் அதிபதி. இப்போ 10ல் சந்திரன் இருக்குது. ஆனால் வீடு கொடுத்தவன் புதன் போய் 12ஆம் பாவத்தில் இங்கே விரயத்தில் சிம்மத்தில் போய் இருந்தாருன்னு வைங்க.
அப்படிலாம் இருந்ததுன்னா தொழில் வந்து அந்த அளவுக்கு போகாது. அப்போ வீடு கொடுத்தவன் நிலையும் பார்க்கணும். ஜோதிடத்தில் நிறையா விஷயம் இருக்குங்க. அதாவது ஜஸ்ட்டு இது இந்த 10ல் சந்திரன் இருக்குன்னு நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா இதெல்லாமே பொது பலன் தான். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 10ல் சந்திரன் இருக்கலாம், இதுக்கெல்லாம் இந்த தொழில் செய்யறக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கும். ஆனால் அது செய்வாரா மாட்டாராங்கிறது ஜாதகத்தில் மற்ற அம்சங்களை பொறுத்து தான் அதை நாம் தெரிஞ்சுக்கணும். ஃபைனான்ஷியல் பொசிஷன் ரெண்டாம் பாவம் எப்படி இருக்குது, வேறு கிரக பார்வைகள் ஏதாவது இருக்கா, அதெல்லாம் பொறுத்து நாம் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான தொழில்கள் வரும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மருந்து சம்மந்தப்பட்டது. அதாவது பொதுவாகவே 10ல் சந்திரன் இருந்ததுன்னா பெரும்பான்மையானவர்கள் வியாபாரத்தில் தான் ஈடுபடுவாங்க. மளிகை கடை எங்கே மூலை முடுக்க எல்லா பக்கமே. இந்த வெளிநாட்டுலாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா வெளிநாட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க, இலங்கை தமிழர்கள் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கீங்க. இப்போ கியோஸ்க்கு சின்ன வகையான கடை, பல பொருள் அங்காடி, பல பொருட்கள் விற்பனை செய்தல், ஜென்ரல் ஸ்டோர், மருந்து கடை, ஃபார்மசி. நான் சுவிஸ் நாட்டில் நான் படித்து கொண்டு இருக்கும்போது ஒரு 15 வருடத்துக்கு முன்பு அப்போத்தெக்கே, அங்கே வந்து ஃபார்மசின்னு இருக்காது, அப்போத்தெக்கேன்னு இருக்கும் அங்கே ஜெர்மன் மொழியில். ஸோ மருந்து கடை. ஸோ இந்த மாதிரியான தொழில்கள் சில மருந்து சம்மந்தப்பட்டது. சில பேர் வந்து வசதி படைத்தவர்கள் ஃபார்மாட்டிக்கல் கம்பெனி கூட வைப்பாங்க, மருந்து உற்பத்தியாளர்களாக கூட ஆவாங்க. சித்தா மெடிசன், இந்த ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் என்னென்ன இருக்குதோ அந்த மாதிரி கூட பண்ணலாம். இது எல்லாமே தொழில்கள் நீங்கள் செய்தாலும் தனிநபராக செல்ஃப் எம்ப்ளாய்டாக பண்ணணும்னா இந்த சித்தா ஆயுர்வேதா மாதிரி இந்த சர்டிஃபைடு கோர்ஸ் ஆல்டர்னேட்டிவ் தெரப்பிஸ்ன்னு இருக்கும். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி, பாத சிகிச்சை, அது இதுன்னு நிறையா விஷயங்கள் அதில் இருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரியும் கூட நீங்கள் செல்ஃப் எம்ப்ளாய்டு கோர்ஸ் நீங்கள் படித்து விட்டும் கூட செய்யலாம். ஸோ சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஹெர்பல் மெடிசன்ஸு, ஃப்ளவர் மெடிசன் என்னென்னமோ அதில் நிறையா டைப்ஸ் இருக்குது. யோகா, மெடிடேஷன், அது ஹோலிஸ்டிக் தெரப்பி அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர் வந்து சில பேர்த்துக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அதையும் கூட நீங்கள் பேஷனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை முழு நேர தொழிலாகவும் செய்யலாம். ரெய்கி ஹீலிங்கு, இந்த மற்றவர்களை குணப்படுத்தும் தொழில், ஹீலிங், ரெய்கி மாஸ்டர், அது இதுன்னு நிறையா விஷயங்கள் இருக்குது. சைரோப்ராக்டிக் ட்ரீட்மெண்ட்டு, இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட மசாஜு, ஸ்பா, இது எல்லாமே லெஷர், இந்த ட்ராவல் சம்மந்தப்பட்டது, அந்த லெஷர் சம்மந்தப்பட்டது, உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, மேனியை பாதுகாக்கக்கூடிய தொழில்கள், இந்த ஹெர்பல் ஆயில்ஸு அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா. அது எல்லாமே இந்த ஃபேஷியல் முகத்துக்கு போடக்கூடிய ஃபேஷியல் மாஸ்க்கு அதெல்லாமே உற்பத்தி அந்த சம்மந்தப்பட்டது எல்லாமே செய்யலாம். ஸோ இந்த சந்திரனாவே ஜலம் சம்மந்தப்பட்டது, ஜலம் பொருட்கள் ஆன பெர்ஃப்யூம்ஸு, வாசனை திரவியங்கள், இல்லை வந்து ஒரு பூஜா ஸ்டோரு, பக்தி மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு அந்த பூஜை ஜாமான்கள், சமித்துகள் அதை விற்பது, அந்த மாதிரி கடைகள், இதெல்லாமே வியாபாரம் செய்யலாம். இதெல்லாமே சந்திரனுக்கு உட்பட்டதா. சந்திரனே பார்த்திங்கன்னா ஒரு வியாபார கிரகம் தான். வர்ண ரீதியாக சந்திரன் வந்து ஜோதிடத்தில் வைசிய கிரகமாக கருதப்படுகிறது. இப்போ வைசியம்னா உங்களுக்கு தெரியும், அது வியாபாரத்தை குறிப்பது. அப்போது இது வியாபாரம் செய்யலாம். ஸோ இது எல்லாமே செய்யலாங்க. இதில் அதே வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இந்த ஆன்லைன் அஃபிலியேட் மார்க்கெட், சாரி, இந்த ஆன்லைனில் இ காமர்ஸ் செய்கிறாங்க இல்லைங்களா, இ காமர்ஸு, ரீசெல்லரு, இப்போ அமேசான்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது இல்லை வந்து ஒரு குரியர் சர்வீஸ் ஆரம்பிப்பது. ஏன்னா சந்திரன்னாவே உங்களுக்கு மூவிங், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்ஸை டெலிவர் பண்ணணும். அப்போது courier service, delivery service, food delivery, இல்லை ப்ரைவேட்டாக நீங்கள் ஏதாவது உங்கள் டவுனோ ஊர்லேயோ டெலிவரி பண்ணுற மாதிரியான அமைப்புகள், இது எல்லாமே கார்கோ, இது எல்லாமே இதில் தான் வருங்க. சந்திரனுடைய அமைப்பில் தான் வரும். அவர்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கும். சந்திரன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற ஜாதகர்கள் முகம் பார்த்திங்கன்னா வட்ட வடிவமாக இருக்கும். அது ஒரு கலை இருக்கும், அந்த தேஜஸ் மாதிரி இருக்கும் அவங்க ஜாதக அவங்களுடைய முகத்திலேயே தெரியும். ஸோ இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் உண்டு. இதே வந்து சர்க்கரை, இனிப்பு பண்டங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், ஸ்வீட்டு, இது எல்லாமே சந்திரனுடைய ஆளுமைக்குள் வரும். ஸோ மேக்சிமம் இந்த பூ வியாபாரம், மலர்கள், மென்மையான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே பூக்கடை போடுவாங்க நிறைய பேர். இல்லை பூ விவசாயம் செய்வார்கள். காய்கறி அண்ட் பழங்கள், அதெல்லாமே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தினசரி இதாகக்கூடிய பொருட்கள். ஸோ இது எல்லாமே இதில் தான் வருங்க. ஸோ இந்த மாதிரி சந்திரன், தனித்த சந்திரன் ஜாதகத்தில் 10ல் வெறும் சந்திரன் மட்டும் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே பொருந்தும் அவர்களுக்கு. இந்த தொழில்கள் எல்லாமே செய்யலாம். அதே வந்து சில பேர் இது வந்து தொழில் வேலைக்கு போகணுன்னா கப்பற்படை, இந்த நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டு, மீன் சம்மந்தப்பட்டது, அந்த கோஸ்டல் ஏரியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறையா வேலைகள் இருக்கும். ஹார்பரில் வேலை, போர்ட்டில் வேலை, கடல் சார்ந்தது. சந்திரனாவே கடல் சார்ந்தது. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவது, தூர தேசம் கடல் தாண்டி வேலைக்கு போவது, வெளியூர் வெளி மாநிலம் வேலைக்கு போவது. வேலைக்கு போனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா வேலை நாம் இன்றைக்கி டாபிக் வந்து 10ல் சந்திரன் தான். 10ல் 6ல் சந்திரன் இருக்குது அப்படின்னா ஆறாம் பாவத்தில், ஆறாம் பாவங்கிறது வேலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இதே துலா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து மீனம், குருவுடைய வீடு. இது வந்து ஒரு ஜலராசி. எங்கே போய் சந்திரன் இருக்குது அப்படின்னா அந்த சந்திரன் சார்ந்த வேலைக்கு போவாங்க. அது ஆறாம் இடம். சொந்தமாக தொழில், சுய தொழிலோ செல்ஃப் எம்ப்ளாய்டோ முதலீடு எல்லாம் தொழில் செய்கிறது 10ஆம் பாவம். ஸோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல யூடியூப் வீடியோஸ் என்னால் போட முடியும். ஜோதிட ஆர்வலர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிட ஆலோசனை கேட்க விரும்புபவர்கள் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில் எப்போ கால் பண்ணுறங்கிறது போடுறேன். நீங்கள் நிறைய பேர் பார்த்தா தான் என்னால் கண்டினியூ பண்ண முடியும். ஸோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மெயினாக. ஓகே, நம்ம வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட் இருக்குது. ப்ளேலிஸ்ட் இல்லை சார் உங்கள் வீடியோ வந்தது பார்க்க முடியல அப்படிங்கிறது டக்குன்னு வாட்ஸ்அப் நம்பருக்கு சார் ப்ளேலிஸ்ட்டுன்னு அனுப்புங்க. இல்லை இது வரைக்கும் நான் நிறையா இந்த ஜோதிட சம்மந்தமான சார்ட்ஸ்லாம் இருக்கும். 10ஆம் பாவம் இதுலேயே வந்து 10ஆம் நிறையா பாவங்கள் பற்றி போட்டிருக்கேன். அதெல்லாம் வேணும்னாலும் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். I want சார்ட்டுன்னு போடுங்க, இல்லை சென்ட் ப்ளேலிஸ்ட்டு வீடியோ ப்ளேலிஸ்ட்டுன்னு போடுங்க. நான் ப்ளேலிஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். 10ஆம் பாவம்னா என்னென்ன, திருமணம் ஏன் ஆகலை அப்படின்னா என்னென்ன, அது எல்லாமே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த 10இல் சந்திரன் பார்த்தாச்சுங்க. இப்போ இந்த 10இல் சந்திரனுடன் ஒவ்வொரு வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அதோடைய கொஞ்சம் வேரியேஷன் வரும். இப்போ உதாரணத்துக்கு 10இல் சந்திரனுடன் சூரியன் இருக்குது அப்படின்னாவே, சூரியன்னாவே நம்மளுக்கு தெரியும் தந்தை. அப்போ தந்தை ஏதாவது ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்டு இருக்கார் அப்படின்னா அவருடைய குடும்ப தொழில் ஏதாவது இருந்ததுன்னா அந்த தொழிலை அப்படியே எடுத்து நாம் கண்டினியூ பண்ணிக்கலாம். இதுதான் வந்து அந்த 10இல் சந்திரன். இல்லை அரசாங்க உத்தியோகத்துக்கு போகலாம், சில பேர் போவாங்க. இல்லை கான்ட்ராக்ட் பேஸ்டு, சந்திரன்னாவே கான்ட்ராக்ட், ஒரு வருஷம் கான்ட்ராக்டு. இப்போ வெளிநாட்டில் போவாங்க, இந்த கத்தாரு, ஓமன், துபாய் இவங்கெல்லாம் போகிறாங்க. இந்த மெக்கானிக்கல், MEP, இந்த ஆயில் அண்ட் கேஸு இதுலாம் வேலை செய்கிறவங்க 1 இயர் கான்ட்ராக்டில் போயிட்டு வருவாங்க, சிங்கப்பூர், மலேசியா. ஸோ அந்த மாதிரியான தொழில்கள் செய்யலாம் சூரியன் இருக்குது அப்படின்னா. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் சம்மந்தம் இருக்குது அப்படின்னா ரியல் எஸ்டேட். செவ்வாய் வந்து பூமி சம்மந்தமானது, விவசாயம். எப்போவுமே 10இல் சந்திரன் செவ்வாய் இருக்குது அப்படின்னா சந்திரமங்கல யோகம் உருவாகும். அப்போ நீங்கள் ரியல் எஸ்டேட் தொழில், பூமி தரகர், இடத்தரகர், இந்த மாதிரியான தொழில்கள் தாராளமாக செய்யலாம். அதே வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு தெரியும் நெருப்பு கிரகம். அப்போது இது ஒரு நீர் கிரகம். அப்போது இதுவுமே வந்து இந்த ஹோட்டல், பேக்கரி, ஏன்னா அங்கே ஃபர்னேஸு அடுப்பு எரிஞ்சிட்டே தான் இருக்கும். ஸோ கொதிகலன்கள், டீ கடை, பாய்லர், அது சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம். இதே வந்து ரயில்வேஸில் வேலை செய்கிறது. சந்திரன்னாவே 10இல் சந்திரன் இருக்குன்னா நிறைய பேருக்கு ரயில்வேஸில் சில பேர் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு வாய்ப்பு இருக்குது. ரயில்வே எக்ஸாம் எழுதுனாங்கன்னா ரயில்வே துறையில் கிடைக்கும். ஏன்னா அந்த காலத்தில் ஸ்டீம் இன்ஜின் தான். நீங்கள் ஜோதிடம் வந்து காலத்துக்கு ஏற்றாற்போல் நாம் மாற்றிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம வேலையும் மாறிட்டே இருக்கும். இப்போ 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடியே ஜோதிடம் இருக்குது அப்படின்னா அப்போ அவங்க அங்கே அந்த டைமில் இங்கே நீட் எக்ஸாம் இருக்கும், கவர்மெண்ட்டு இது சட்டங்கள் போடுவாங்க, இந்த மாதிரியான தொழில்களாக இருக்குன்னு கணிக்க முடியாது. ஒரு அசம்ஷன் தான் எல்லாத்துலேயும். நாம் ஜோதிடர்கள் அப்டேட் பண்ணிக்கணும் காலத்திற்கு ஏற்றாற்போல் என்னென்ன துறை அப்படின்னு. இப்போ செவ்வாய் இருந்ததுன்னா இந்த மாதிரியான மெயின் வந்து ரியல் எஸ்டேட்டு, பூமி இடம் வாங்கி விற்பனை செய்வது. ரெண்டாவது இந்த ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், ரயில்வே துறை, இதிலெல்லாம் சேர்ந்து கொள்ளலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடன் குரு அப்படி இருக்குது அப்படின்னா வாத்தியார், டீச்சர், ப்ரிசெப்டர் அப்படிம்பாங்க. அதாவது ஆன்மீக குரு. இப்போ நிறையா வந்து ஆன்மீக குருக்கள் வந்துட்டாங்க. யூடியூப் திறந்தாவே ஃபுல்லாக போட்டுட்டு நிறைய பேர் வந்து நிறையா இது ஏதோ சொல்லுவாங்க. இந்த தாடி ஒன்று வச்சுக்குவாங்க, வெள்ளை தாடி வச்சுட்டு நிறைய பேர் வந்து இந்த ஆன்மீக கருத்துக்கள், சொற்பொழிவுகள் இதெல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆன்மீக குரு போன்ற தொழில். இது வந்து நானாக சொல்லலைங்க, இதெல்லாம் வந்து எந்த புக்கில் இருக்குன்னா நீங்கள் நாடியில், இந்த புக்கு நம்ம நிறையா நாடியில் கிரக சேர்க்கையும் கோச்சார பலன்களும், சித்தயோகி சிவதாசன் ரவி, இப்போ இவர் இல்லை, இப்போ இவருடைய புஸ்தகத்தில் என்னென்ன தொழில், 10ஆம் பாவம் தொழில் காண்டம்னு இருக்குது. இது வேணால் வாங்கி படிங்க, இதில் எல்லாமே இருக்கும். இந்த 30 நாளில் நான் ஜோதிடர் ஆகலாம் அப்படின்னா இந்த புக்கு இருந்ததுன்னா ஈஸியாக வந்து நீங்கள் பலன்கள் ஓரளவுக்கு சொல்ல ஆரம்பிக்கலாம். இதான் பொது பலன்கள். ஸோ இதில் வந்து லக்னம் வராது, கிரகங்களுடைய சேர்க்கை பலன்கள். ஸோ அந்த புக்கை ரெஃபரன்ஸ் வச்சு தான் நான் சொல்கிறேன், அதில் தான் போட்டிருக்குது. இப்போ குருனாவே உங்களுக்கு தெரியும், அது ஒரு கைடிங் பிளானட், அடுத்தவர்களுக்கு கரெக்டான பாதையை காட்டுவது, கவுன்சிலர். சில பேர் கன்சல்டண்ட்டாக இருப்பாங்க, அது எல்லாமே குரு தான். சந்திரன் குரு இருந்ததுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன் புதன் அப்படின்னா வக்கீல் தொழில். சில வக்கீல் அட்வொகேட் வந்து நிறைய பேர் இப்போ பல ஊர்களுக்கு போவாங்க, வேறு மாநிலங்களுக்கு போவாங்க கோர்ட்டுக்கு. அந்த மாதிரியான ட்ராவல் இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸ்லாம் இருப்பாங்க. ஒரு கம்பெனிக்கு இருப்பாங்க, நிறையா கம்பெனிஸ்க்கு, பேங்க்ஸுக்கெலாம் இருப்பாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்க்கு. அந்த மாதிரியான இதெல்லாமே வரும். கணக்கு பணி இதெல்லாமே வரும். குருவும் புதனும் பார்த்திங்கன்னா ஜோதிடத்தையும் குறிக்கும். அப்போ சந்திரன் குரு, சந்திரன் குரு சந்திர யோகம் ஃபார்ம் ஆகும். அப்போ சந்திரன் புதன் இருந்தாலும் ஜோதிடமும் அவர்கள் எடுக்கலாம். ஏன்னா அதுவும் ஓரளவுக்கு வந்து எல்லாமே இந்த ஆன்மீகம் அது எல்லாமே ரிலேட்டடாக தான் இருக்கும், கோ ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ அதனால் அதுவும் வரும். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து சொகுசு பொருட்கள், இனிப்பு பண்டங்கள். சில பேர் இந்த ஸ்வீட் ஷாப்லாம் போடுவாங்க இல்லைங்களா, இன்றைக்கி வந்து அதெல்லாம் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து ஒன்றா பேக்கரி ஓப்பன் பண்ணுவாங்க, இல்லை ஸ்வீட் ஷாப் ஓப்பன் பண்ணுவாங்க, பலகார கடை. ஸோ இனிப்பு பண்டங்கள். அதே சொகுசு பொருட்கள்னால் இந்த ஹோம் அப்ளையன்சஸ், வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள், லைட்டு, ஃபேனு, டிவி, மிக்சி, அதெல்லாமே இந்த சுக்கிரனுடைய அமைப்பில் வரும். கலைத்துறை, சந்திரன் சுக்கிரன் வந்து ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கலைக்கான கிரகங்கள், கலைத்துறையில் ஈடுபடலாம். அவர்களுக்கு இயற்கையாகவே அந்த அட்ராக்டிவ் ஃபேஸு, அட்ராக்டிவ் அந்த ஒரு டைனமிக் அந்த ஃபிசிக் இருக்கும் அவங்களுடைய உடல்வாகு எல்லாமே. ஸோ அவங்களுக்கு வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அந்த சினிமா கலைத்துறையில் ஜெயிக்கலாம் அவர்களுக்கு மற்ற அம்சங்கள்லாம் இருக்கும் பட்சத்தில். அதே வந்து அடுத்ததாக வந்து இந்த சந்திரன் சனி பகவான் இப்போ சனி சந்திரன் அப்படின்னு சேர்ந்தாவே சனி வந்து கர்மகாரகன், தொழிலை குறிப்பவர். அப்போ இந்த தொழில் எல்லாமே டிஃபால்ட்டாக இதில் எல்லாமே என்ன வேணாலும் இதில் செய்யலாம். அப்போ சனி வந்து எண்ணெய், பணம் வசதி படைத்தவர்கள் பெட்ரோல் பங்கு இல்லை இன்ஜின் ஆயிலு அந்த சம்மந்தப்பட்டது, டயர், இந்த டயர் கடை, பஞ்சர் கடை, இந்த டயர் ரீசேல் பண்ணுறது, டயர்லாம் வாங்குறாங்க இல்லை, வண்டி வாகனங்களுக்கு புது டயர் மாட்டுவது, இல்லை புது டயர் விற்பனை செய்வது, அதெல்லாமே செய்யலாம். சனினாவே உங்களுக்கு அது சம்மந்தமான அமைப்பு எல்லாமே வரும். ஸோ இதில் வந்து என்னென்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு வந்து சேர்ந்ததுன்னா வந்து கொஞ்சம் ராகு கேது ரெண்டுக்குமே பொது பலனாக நான் சொல்லிடுறேங்க. ராகு கேது சந்திரனோடு இருந்ததுன்னா கிரகண தோஷம் ரொம்ப நெருக்கமாக 5 டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னா எந்த கொஞ்சம் தொழிலெலாம் வந்து கஷ்டம்தான், வீண் பழி உண்டாகும், வேலை ஒரே வேலை இருக்காது, வேலை மாறிட்டே இருக்கும். சார் எப்போ தான் எனக்கு ஒழுங்கான நிரந்தரமான வேலை கிடைக்குன்னு ஒரு வேலையில் இருப்பாங்க, 3 மாதம் இருப்பாங்க, 1 வருஷம் இருப்பாங்க, அடுத்த வேலைக்கு தாவிடுவாங்க, சம்மந்தமே இல்லாத வேலைகளில் இருப்பாங்க. ஸோ அது ராகு கேது சேர்ந்தாவே கொஞ்சம் தொழில் வந்து சரி இருக்காது. அது ஈஸியாக நீங்கள் பார்க்கலாம். கூட தனித்து சந்திரன் மட்டும் ராகு, சந்திரன் மட்டும் கேது அப்படி இருந்ததுன்னா சரி இருக்காது. கூட ஏதாவது வேறு ஏதாவது கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்குது, சூரியன் இருக்குது, செவ்வாய் இருக்குது, வேறு கிரகங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். 3 கிரகங்கள் சந்திரனுடன் இருப்பது அதெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும், அடிபட்டுரும். தனியாக சந்திரன் ராகு சந்திரன் கேது இருந்ததுன்னா தொழில் செய்யாமல் இருப்பது பெஸ்ட்டு. ப்ளஸ் வந்து இந்த சட்டத்துக்கு புறம்பான வழியில் இந்த பணம் ஈட்டுவது, பர்குலரி, இந்த ஸ்மக்லிங்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ டிவியில் நாம் கேள்விப்படுறோம் இல்லைங்களா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரியான காம்பினேஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அதுவும் நான் சொல்லலை, ஜோதிட நூல்கள் போட்டிருக்கு. ஏன்னா நமக்கு அந்த மாதிரி ஜாதகம்லாம் வராது, அவங்களாம் வந்து ஜாதகம் பார்க்க மாட்டாங்க கண்டிப்பாக, சட்டத்துக்கு புறம்பானவர்கள். ஸோ இதில் இந்த புக்லேயே அதையும் கொடுத்துருக்குது, பார்த்துக்குங்க. தொழில் காண்டத்தில் சனி கூட சேர்க்கை பெற்ற கிரகங்கள் அப்படின்ட்டு இருக்கும். இதில் சந்திரன் கூட இந்த கிரகங்கள்லாம் இருந்ததுன்னா ஸோ இதுதாங்க அமைப்பு. ஸோ இதில் வந்து என்னென்னா பொதுவாக உங்களுக்கு ஒரு அவுட்லைன் கிடச்சிருக்கும். எந்த லக்னமாக இருக்குதோ அந்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சந்திரன் வந்து இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 10ல் சந்திரன் வந்து உச்சமாவார். அப்போ ரொம்ப பவராக இருக்கும், துலா லக்னம் மாதிரியே. அவங்களாம் இந்த காரகத்துவத்தில் எது வேணாலும் செய்யலாம், கேட்க ஜோதிடரே கேட்க தேவையில்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே வந்து இந்த கும்ப லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து நீச்சமாயிருவார் 10ல். அப்போ அவர்கள் அந்த அளவுக்கு சைன் ஆக முடியாது. நீச்சம்னா பவர் கம்மிங்க, அவ்வளோதான். உச்சம்னா பவர் ஃபுல் பொட்டன்ஷியலில் சந்திரன் வேலை செய்வார். நீச்சம்னா ஓரளவு கம்மி. ஆனால் பேசிக்காக 10ல் சந்திரன் இருந்தால் மளிகை கடை போடலாம். இந்த 10ல் சந்திரன், இந்த புதன் நான் சொன்னேன் இல்லைங்களா, வக்கீல், அதே வந்து இந்த புதனும் பார்த்தீங்கன்னா அந்த வைசிய கிரகம், வியாபார கிரகம். அப்போ சந்திரன் புதன் சேர்க்கை உள்ளவர்கள், சந்திரன் புதன் பார்வை உள்ளவர்கள் ஆப்போசிட்டில் இப்படி பார்க்குது அப்படின்னா இவங்க வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, இன்றைக்கி அதெல்லாம் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் போட்டுட்டு அப்படியே கல்லாப்பட்டியில் ஜாலியாக உட்காந்துக்கலாம், ஆட்களை வைத்து வியாபாரம் செய்து கொள்ளலாம்.
நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பவர்கள் போதும் 10 வருஷம் 12 வருஷம் இருந்தாச்சு வந்துடலாம் அப்படின்னு பண்ணுறவங்க பணத்தை நீங்கள் இந்த மாதிரி இன்றைக்கி வந்து இந்த மாதிரி super market, department store, hyper மார்க்கெட்லாம் வருது இல்லைங்களா, அது ஒரே இடத்துல நான் எல்லா ஷாப்பிங் பண்ணுற மாதிரியான பொருட்கள். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த வியாபாரம் சக்ஸஸ் ஆகும். ஸோ இதுதாங்க அமைப்பு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நம்ம என்ன டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். உங்கள் நட்பு சொந்த ஜாதகங்களை சொந்தக்காரன் ஜாதகம் வச்சு ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஜோதிடம் பொறுமையாக யார் வேணாலும் கற்றுக்கலாம். ஆனால் டைம் எடுக்கும். 1 வருடம், 2 வருடம், குறைந்தது 5 வருடம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து ஜோதிடம் முழுமையாக வரும். நன்றி, நன்றி, நன்றி.